பழவேற்காடு ஜடராயர் ஈஸ்வரர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே மீஞ்சூர் அடுத்து பொன்னேரி அருகே 10 கிலோமீட்டர் தொலைவில் வந்து திருப்பாலைவனம்னு ஒரு கோயில் இருக்குது. அங்கேயும் போயிட்டு போனோங்க. நான் இந்த கோயிலை இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை பார்க்குறேன். பார்க்க வேண்டிய கோயில், பழங்காலத்து கோயில். இந்த கோயிலில் இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் நடத்த போகிறாங்களாம். கோயில் இன்னும் பழமையான ரூபத்திலே வச்சுருக்காங்க. இப்போ தான் புதுப்பிச்சிட்ருக்காங்க. இதுக்கப்புறம் தான் கும்பாபிஷேகம் 1 இயர்க்கு அப்புறம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அங்கே உள்ள அர்ச்சகர் சொன்னாருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பாலைவனத்தை பற்றி சில தகவல்களை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சென்னையிலேருந்து பழவேற்காடு செல்லும் சாலையில் பொன்னேரிக்கு அருகே 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. எங்கும் நிறைந்தவன் இறைவன் என்பதற்கு இத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் திருப்பாலீஸ்வரரே சான்று. சுயம்புவாக தோன்றினார். முதலாம் ராஜேந்திர சோழர் தனது படையுடன் வடபுலம் சென்று வெற்றி கொடி நாட்டினார். அவன் வெற்றி கலப்பில் திரும்பிக் கொண்டிருக்கும் போது அயற்சியின் மிகுதியால் ஓய்வெடுக்க எண்ணினான். வழியில் இருந்த பாலைமரக் காட்டில் தங்கினான். அப்போது ஒரு மரத்தில் கட்டப்பட்டிருந்த அவனது யானை திடீரென மூர்ச்சையானது. அரசனோ அதிர்ந்தான். யானை கட்டப்பட்டிருந்த மரம் பாலை மரம் என்பதை அறிந்தான். அந்த மரத்தில் ஏதோ மர்மம் இருப்பதாக கருதி மரத்தை வெட்ட ஆணையிட்டான். அவனுடைய வீரர்கள் கோடாரியால் மரத்தை வெட்ட வெட்டப்பட்ட இடத்திலிருந்து ரத்தம் வெளிவந்தது. திகைத்த ராஜேந்திர சோழர் வெட்டுவதை நிறுத்த சொல்லிவிட்டு மரத்தின் அடிப்பாகத்தை ஆழ்ந்து நோக்கினார். அங்கே ஒரு லிங்கம் காட்சியளித்தது. அந்த சுயம்புலிங்கத்தை கண்ட மன்னர் எல்லையில்லா ஆனந்தம் அடைந்தான். அங்கே ஒரு கோயிலையும் எழுப்பினான். அடர்ந்த பாலைமரக்காட்டில் தோன்றியதால் இறைவன் திருப்பாலீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். வாசுகி என்னும் பாம்பினை கயிறாகவும் மந்திர மலையை மத்தாகவும் கொண்டு அசுரர்களும் தேவர்களும் திருப்பாற்கடலை கடைந்தனர். முதலில் கொடிய நஞ்சு வெளிப்பட்டதை இறைவன் உண்டதால் ஈஸ்வரனுக்கு விடம் உண்ட கண்டன் என்றும் நீலகண்டன் என்றும் பெயர்கள் ஏற்பட்டன. இதையடுத்து பாற்கடலிலிருந்து அமுதம் வெளிப்பட்டது. அதில் பாதியை தங்களுக்கு கொடுக்குமாறு அசுரர்கள் வற்புறுத்தினர். அமுதம் உண்டால் அசுரர்கள் பிறவா வரம் பெறுவர், இதனால் ஆபத்து ஏற்படும் என்று அஞ்சிய தேவர்கள் இந்த பாலைமரக் காட்டில் மறைவான இடத்தில் குடத்தை ஒளித்து வைத்தனர். இறைவனுக்கு பூஜை செய்த பின்தான் அமுதம் உண்ண வேண்டும் என்று எண்ணிய தேவர்கள் தாங்கள் கொண்டு வந்த அமுதத்தின் ஒரு பகுதியை சிறிய லிங்க வடிவமாக்கி பிரதிஷ்டை செய்தனர். அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்தனர். இதனால் இறைவன் பால்வண்ணநாதர் என்னும் திருநாமத்துடனும் அழைக்கப்படுகிறார்.
திருப்பாலீஸ்வரர் கோயிலின் நுழைவாயில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. ராஜகோபுரம் கம்பீரமாக திகழ்கிறது. முன் மண்டபம் அழகாக காணப்படுகிறது. 16 கால் மண்டபத்தில் ஒவ்வொரு தூணிலும் சிற்பங்கள் வடிக்கப்பட்டுள்ளன. நந்தி எம்பெருமான் ஆஹா என்ன அழகு என்று வியக்கும் வகையில் திகழ்கிறார். நுழைந்தவுடன் ஸ்ரீ நடராஜ பெருமான் சிவகாமி அம்மையுடன் பிரகாசமாய் சிரித்த முகத்துடன் காட்சி தருகிறார். அர்த்த மண்டபம் கருவறைகளுடன் கஜபிருஷ்டம் என்னும் விமான அமைப்பில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சுவாமி பாலீஸ்வரர் அமிர்தலிங்கேஸ்வரராய் சுயம்புலிங்கமாய் ருத்ராட்ச பந்தலின் கீழ் காட்சியளிக்கிறார். மூலவர் சன்னதியில் துவாரபாலர்களுக்கு பதிலாக ஸ்ரீ கணபதியும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியும் கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளது சிறப்பு. சுவாமியின் வலப்பக்கத்தில் உள்ள சன்னதியில் கல்யாண கோலத்துடன் அம்பாள் அருள் புரிகிறார். லோகாம்பிகா தேவி என்றும் உலகநாயகி என்றும் போற்றப்படும் அம்பாள் அழகு மிளிர காட்சி தருகிறாள். அது மட்டுமின்றி பிரியாநாச்சி என்ற தன் தாயாரின் பெயரை அம்பாளுக்கு சூட்டி மகிழ்ந்துள்ளார்கள் சோழராஜன். அம்பாள் சன்னதியில் ஸ்ரீசக்கரமும் உள்ளது. இது காஞ்சி மகா சுவாமிகள் இக்கோயிலுக்கு விஜயம் செய்தபோது வழங்கப்பட்டதாக கூறுகிறார்கள். அம்பாளை மனமுருகி வழிபட திருமண தடைகள் விலகும். இக்கோயிலில் பக்தர்கள் அஷ்டியப்த பூர்த்தி சாந்தி பரிகாரம் செய்யும் வழக்கமும் உள்ளது. ஸ்ரீ ஆஞ்சநேயர் சன்னதியும் இக்கோயிலில் உள்ளது. ஸ்ரீ துர்க்கை அபய சக்கரம் கையில் தாங்கி அனுகிரகம் செய்பவளாக காட்சியளிக்கின்றார். பிச்சாண்டவர் அபூர்வ கோலத்தில் கற்சிலா ரூபமாக அருள் புரிகிறார். இக்கோயிலில் சுந்தர கணபதி, வினை தீர்த்த விநாயகர், கணபதி ஆகிய மூன்று கணபதிகளுக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளது சிறப்பு. கோயிலில் 4 மொழிகள் சுமார் 71 கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. இக்கோவிலுக்கு பலரும் அளித்த தானங்கள் பற்றி கல்வெட்டுக்களில் தகவல்கள் உள்ளன. கோயிலின் எதிரே அமிர்த புஷ்கரணி உள்ளது. இக்குளத்தில் நீராடி இறைவனை வழிபட சகல பிணிகளும் நீங்கும். ஆலயத்தின் தல விருட்சம் பாலை மரம். இத்திருக்கோயிலில் அனைத்து விழாக்களும் சிறப்பாக நடைபெறுகின்றன. குறிப்பாக பிரதோஷ நாளில் பாலீஸ்வரரை வழிபடுவதால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஸ்ரீ பாலீஸ்வரரை வழிபட பாலையும் சோலையாகும்.